நம பார்வதீபதயே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஷ்சாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஜ்ஞாத்வா விஷதே ததனந்தரம். இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்கு bhagavad gita யில் கடைசியில் 18வது அத்தியாயத்தில். பக்தியாமாம் அபிஜானாதி யாவான் யஷ்சாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஜ்ஞாத்வா விஷதே ததனந்தரம். அனந்தரம்னா அப்புறம்னு அர்த்தம் இல்லை, கொஞ்சம் கூட போதும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கூட உடனே தட்சணத்திலேயே அனந்தரம் அனந்தரம் இல்லை. இவரமந்தரம் குறித்து பகவானுடைய சுரூபம், அவருடைய தத்துவம் என்ன, அவர் யாரு, அவருடைய சுரூபம் என்ன, அவருடைய சுரூபம் எப்பேற்பட்டது அப்படின்னு நமக்கு தெரியணுமானா என்ன பண்ணணும்னு கீதையில அர்ஜுனுக்கு உபதேசம் பண்றப்போ, அப்பா என்ன உண்மையா நீ தெரிஞ்சுக்கணுமானா, என்னுடைய உண்மை சுரூபத்தை உனக்கு நீ தெரிஞ்சுக்கணுமானா, என்னுடைய உண்மையை தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்றும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது ஒன்றும், ரெண்டும் சொல்லுவாங்க. பக்தியாமாம் அபிஜானாதி யாவான், நான் எவ்வளவு, என்னுடைய நிறைவு எவ்வளவு, நான் ஆறு, யாவான் யஷ்டாஸ்மி தத்துவதா, நான் ஆறுங்கிறதும் நான் எவ்வளவுங்கிறதும் உனக்கு தெரியணுமானா நீ என்ன பண்ணணும்? பக்தியாமாம் அபிஜானாதி. வாஸ்தவமா என்னிடத்துல நிறைஞ்சு பிரேமை உனக்கு என்னைக்கு உண்டாருதோ, பாக்கி எத்தனையோ வஸ்துவில உனக்கு பிரேமை இருக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும், எல்லா பிரேமையை காட்டிலும் பெரிய பிரேமை என்னிடத்துல எப்போ உனக்கு உண்டாருதோ அப்பதான்ப்பா என்னை யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம், நான் எப்பேற்பட்டவன்னு தெரிஞ்சுக்கலாம், நான் யாருங்கிறதும் எப்பேற்பட்டதுங்கிறதும் தத்துவத்துல உண்மையில தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். பக்தியாவா அபிஜானாதி யாவான் யஷ்டாஸ்மி தத்துவதா. இங்க ஒரு சாஸ்திரி கூட வந்தார், யாரு? வெங்கடேஸ்வரா, சரி, பம்பாயிலிருந்து வெங்கடேஸ்வரர் வந்தார் கூட. இங்கே சொல்லியிருந்தோம்னா இங்கிருந்து வரப்போ அப்போ அவர் சொன்னார், ததோமாம் தத்துவதோ ஜாத்வா. அப்படி உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படி வந்து தத்துவதா உண்மையில் என்னுடைய சுரூபத்தையும் என்னுடைய அளவையும் நாடுங்கிறதையும் அப்புறம் உண்மையில புரிஞ்சதுக்கு அப்புறம் விஷதே ததனந்தரம். அப்புறம் என்னோட ஒன்னா சேர்ந்துட வேண்டியது, அவன் என்னோட சேர்ந்துட வேண்டியதான், அப்புறம் எனக்குள்ள பிரவேசிக்க வேண்டியதான், அப்புறம் காரியம் கிடையாது எனக்கு, எனக்குள்ள சேர்ந்துட வேண்டியதான், அப்புறம் நான் தான் தத்துவ ஜாத்வான்னு சொன்னார். அதான் ரெண்டு பேரும் தத்துவதான்னு சொல்லிருக்க. அதான் வெங்கடேஸ்வரர் அதான் சொன்னார் நீங்கள. ஆமா, எஷ்டாஸ்தி தத்துவதான்னு தத்தோமாம் தத்துவதோ ஜாத்வா. அதுதான் அந்த தத்துவங்கிறதுக்கு அபியாசம் பண்ணிருக்கார் ரெண்டு பேரும். தத்தோமாம் தத்துவதோ ஜாத்வான்ட்டு. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது?
இப்ப பக்தி பண்ணுவானா? ஒரு இடத்துல நான் பக்தி வந்து நிறைய பிரியம் எனக்கு பண்ணுவானா? நீ சாமின்னு தெரிஞ்சுதானே நான் பிரியம் பக்தி பண்ணணும். அப்பதான் தெரிஞ்சு வைப்போம் நீ யாருன்னுட்டு. அந்த பக்தியினாலதான் நான் யாருன்னு தெரியும்னு சொன்னா, அப்போ பக்தி பண்றப்ப நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம். உனக்கு தெரியாத நான் எப்படி பக்தி பண்றது உன்னோட? இது ஒண்ணுக்கு ஒண்ணு விரோத சமாச்சாரமா இருக்கு. என்னென்ன நிறைய பக்தி ரொம்ப பிரியம் வரணுமானா அவன் என்னன்னு தெரியாதான் அவன் இடத்துல நான் பக்தி பண்ண முடியும். அப்போ பக்தி பண்றப்போ ஒரு நிமிஷம் தெரிஞ்சுதான் ஆகணும். பக்தி பண்றப்ப நீ எப்படி தெரிஞ்சுட்டு இருக்கியோ அது என்னுடைய வாஸ்தவமான சுரூபம் அது இல்லை. ஆஹ் தத்துவ ஞாபகம். அதுக்கப்புறம் பக்தினால தெரிஞ்சுக்கிறது ஒரு நிமிஷம், தத்துவத்தினால தெரிஞ்சுக்கிறது வேற நிமிஷம். இந்த பக்தி அப்ப பக்தியினால தெரிஞ்சு பக்தினால அந்த தத்துவ ஞானம் உனக்கு ஏற்படணும். என்னுடைய வாஸ்தவமான சுரூபம் நான் எப்பேற்பட்டவங்கிறது பக்தியினாலதான் கிடைக்கணும்னா, பக்தி பண்றப்ப எப்பேற்பட்டவங்க நினைச்சிட்டு இருக்கிறோமோ அது நிஜம் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு பக்தி பண்றப்ப ஒரு நிமிஷம் நினைச்சுதான் பக்தி பண்ணணும், அவன் என்னன்னு தெரிஞ்சுதான் பக்தி பண்ணணும். அந்த பக்தியினாலதான் என்னுடைய சுரூபம் தெரியும் உனக்கு, நான் அப்பதான் பிரகாசிக்கிறேன் உனக்கு. அப்ப பக்தி பண்ற காலத்தை ஒரு நிமிஷம் தெரிஞ்சுதான் பக்தி பண்ணணும். அந்த பக்தி பண்றது தத்துவம் இல்லை, வாஸ்தவம் இல்லை அது அப்படின்னு அர்த்தம். அது பக்தி பண்ற காலத்தை தெரிஞ்சுக்கிறது ஒண்ணும், பக்தி பண்ணத்தினால தெரிஞ்சுக்கிறது ஒண்ணும், அந்த பக்தியினால தெரிஞ்சுக்கிறது ஒண்ணும். அவ பக்தி பண்றப்போ பக்திக்காக பக்தி வேணும்னா அதுக்காக தெரிஞ்சுக்கிறது ஒண்ணுண்ட, அது ஒரு நிமிஷம் தெரிஞ்சுக்கிறது, அது முழு உண்மை இல்லை. அது முழு உண்மை தெரிஞ்சுக்கிறதா பக்தி வேண்டியது இல்லையா? அதுக்கப்புறம் பக்தியினால தானே அது கிடைக்கணும். அதனால அவருடைய பூர்ணத்துவத்தை அப்ப தெரிஞ்சுக்க முடியாது. அபூர்ணமான ஒரு சுரூபத்தை தெரிஞ்சுன்னா அப்ப பக்தி பண்ணி ஆகணும். பக்தின்னா மனசுக்கு உள்ள அடங்கி மனசுக்கு வாங்கிட்டு செஞ்சாகணும். அவருடைய பூர்ணமான சுரூபம் உண்மையான சுரூபம்னா அப்புறம் மனசுக்குள்ள எப்படி வருது? மனசுக்குள்ள வந்து கட்டுப்படாது இது. அதனால மனசுக்குள்ள வரணுமானா ஏதோ அவராட்ட ஒரு மினியேச்சர் பண்ணி சாமியை நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும்னா ஒரு சாமியை ஒரு யந்திரத்திலேயோ ஒரு சக்கரத்திலேயோ ஒரு சிலக்கிரத்திலேயோ ஆவாகம் பண்ணி தானே பொட்டிக்குள்ள வச்சுக்கணும். நிறைய அகண்ட சுரூபத்தை பொட்டிக்குள்ள எப்படி இருக்கிறது? உபனிஷதர்த்தம் உலூகலே நிபத்தம் சொல்றப்போ உரல்ல போட்டு கட்டினாலும் யசோதை உபனிஷத்தினுடைய அர்த்தத்தை கிருஷ்ண பரமாத்மாவை அப்படின்ட்டு. அந்த உரல்ல போட்டு கட்டுறது ஒரு விளையாட்டு சுவாமி. நிறைஞ்ச சுவாமி உரல் கட்ட முடியாது. இந்த நிறைஞ்ச சுவாமியினுடைய கொஞ்சம் ஒரு விளையாட்டா ஒரு சின்ன ரூபம் வந்திருக்காரு. இப்போ இந்த சின்ன ரூபம் இதெல்லாம் பக்தி பண்றப்போ அது உண்மையான சுரூபம். பக்தியாவான் அபிஜானாதி யாவான். அதனால பக்தியினாலதான் என்னுடைய சுரூபம் உண்மையில் உனக்கு தெரியும். அப்ப பக்தி பண்றப்போ உண்மையில சுரூபம் இல்லை. அதுதான் இன்னொரு ஸ்லோகத்தை சொல்றப்போ இந்த அர்த்தத்தை தான் இந்த நமக்கு பக்தி பண்ணணுமானா அவர் சின்னவராகி தான் அதுக்கப்புறம் நமக்கு கட்டுப்படணும். சின்னவராக வந்து நமக்கு தகுந்தாப்புல அவருடைய பெரிய சுரூபத்தை உண்மையான சுரூபத்திலே தான் நம்மளால பக்தி பண்ண முடியாது. இப்போ நமக்காக கொஞ்சம் ஒரு வேஷத்தை போட்டுன்னு வந்து மறைச்சிண்டு தன்னுடைய சுரூபத்தை வேற வேஷம் போட்டுன்னு வந்து அப்ப நான் அவரை கட்டிண்டு அப்புறம் பக்தி பண்ணுவானா, அப்ப அவர் கிட்ட போய் நமக்கு கட்ட முடியாத அவரை கட்டிக்க முடியாத சக்தி வந்துட்டுதானா அப்புறம் அவருக்கு ஓஹோ இப்படியா நினைப்பேன் உடனே இப்படிதான் நினைச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு அதுக்கப்புறம் தெரிஞ்சு போயிடும். அதனால தத்துவ ஜாத்வா வந்து பக்தி பண்ற காலத்தில் இருக்க முடியாதது ஒரு நிலை, அது பூர்ண நிலை இல்லை. இல்லாம அவர் குறைஞ்சு வராதான் நம்மளால பக்தி பண்ண முடியாது. அதுக்காக நமக்காக அனுகிரகத்துக்காக அவர் குறைஞ்சு வராறப்போ அந்த பக்தியினால அவரை கட்டுப்படுத்திட்டு அவர் கிட்ட போய் சுவாதீனம் பண்ணிட்டுவானா அப்புறம் அவருடைய பூர்ணமான நிலையை தானா பிரகாசிச்சுடுவார் அப்படிங்கிற அர்த்தத்தை வச்சு ததோமாம் தத்துவ ஜாத்வா விசதே ததனந்தரம். அதுதான் இந்த இடத்துல நாரதருக்கு சொல்றப்போ மாயாசேஷா மயா சிருஷ்டா என்மாம் பஷ்யசி நாரத சர்வபூத குணையுக்தம் நைவம் மாம் திரஷ்டுமர்ஹசி மந்துமர்ஹசி ஞாத்துமர்ஹசி நைவம் மாம் ஞாத்துமர்ஹசி மந்துமர்ஹசியோ ஞாத்துமர்ஹசி. இப்போ நீ பார்க்கற என்ன நாரதா, உன்னால பார்க்கப்படுற என்ன கண்ணால, இது நான் நினைச்சுன்றாத ஏமாந்து போயிடாத, இது நான் இல்லை உனக்காக நீ பார்த்தேன்னு ஒரு ஆனந்தம் பண்ணுவேன். அதுக்காக மாயாசேஷா மயா சிருஷ்டா என்னுடைய மாயினால் ஒரு ரூபத்தை உனக்கு கல்பிச்சு காட்டுறேன். மாயாசேஷா மயா சிருஷ்டா என்மாம் பஷ்யசி நாரதா. நீ பார்க்கணும்னா கண்ணு தானே, கண்ணு எதை பார்க்கும்? சிவப்பு கருப்பு வெளுப்பு இதெல்லாம் தானே பார்க்கும். ஒரு பாலபல்யம், ஒரு பளபளா, ஒரு அழகு, ஒரு ரூபம், இது எல்லாத்தையும் பார்க்கும். இதெல்லாம் என்னது? பஞ்சபூதங்களுடைய குணம் தானே. பஞ்சபூதங்கள் எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டது தானே. அந்த பஞ்சபூதங்களுடைய குணம் நானாவே எங்கேயாவது. அதனால இப்படி நினைச்சுட்டு இருக்கே, இது பூதங்களுடைய குணத்தை மாயினாலே எம்பேல போச்சுண்டு நான் உங்க கண்ணுக்கு புலப்படணுங்கிற ஒரு ஆனந்தம் உனக்கு கிடைக்கிறேன். அதுக்காக மாயாக்கேஷா மயா சிருஷ்டா என்மாம் பஷ்யசினாரதா. நீ பார்க்கறது, நீ உன்னால பார்க்கப்படுற சுரூபம் இருக்கே, இது நான் உனக்காக கற்பிச்சிருந்த மாயை. இதெல்லாம் பூதங்களுடைய குணங்கள், பஞ்சபூதங்களுடைய ஒரு குணங்கள். கருப்பு சேப்பு வெளுப்பு பளபளப்பா இருக்கிறது, நீலமேக ரூபமா இருக்குது, ஒரு மயூர வெளிச்சம், ஒரு கை கால், இதெல்லாம் இருக்கிறது, ஒரு ரூபமா இருக்கிறதெல்லாம் பஞ்சபூத குண சர்வபூத குணயுக்தம் நெய்வம் ஞாம். இப்படிதான் இதான் நான் முடிவு கட்டுவிடாத, கொஞ்சம் வச்சுக்கோ, இன்னொன்று இருக்குன்னு வச்சுக்கோ. அது எப்போ என்னோட நிறைஞ்ச பக்தி வந்த காலத்துல அந்த பரிபூர்ணமான ஸ்வரூபம் எனக்கு தானா பிரகாசிக்கும். பக்தியாமாம் அபிஜானாத்தி, அந்த பக்தினால்தான், அந்த பக்தி தான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அது அந்த பக்தி பண்றப்போ அது பூர்ணமான ரூபம்னு கொஞ்சம் அவர் நமக்கு அனுகிரகத்துக்காக மாயாசேஷா மயா சிருஷ்டா ஒரு மாயையை கூட கையில வச்சுட்டு வெவ்வேறையா தோண முடியாது, சின்னதாக தோண முடியாது, நிறைஞ்சு இருக்கிறதுக்கு ஒரு குறைஞ்சு பண்ணிட்டு உனக்கு வந்து இந்த குறைஞ்ச இடத்துல பக்தி பண்ணியானா நிறைஞ்சு தானா பிரகாசிக்கும்.
அப்படின்னு சத்தியாமாம் அபிஜானாதி யாவான் யஸ்தாஸ்மி தத்துவதா ததோ மாம் தத்துவதோ ஜாத்வா விஷதே அனந்தரம். இந்த தத்துவமான சுரூபம் தெரிஞ்சுட்டோம், அப்புறம் பிரவேசத்துக்கு நிறைய தெரிஞ்சுட்டு வந்து பிரவேசிச்சாச்சுன்னு அர்த்தம். அது திருஷ்டாந்தம். நான் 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 நினைச்சுட்டு இருக்கியே, நான்னா ஒரு தனியான இருக்கு, அதுல இருக்கு எல்லாம் பகவான் தான் விட்டா. இந்த பாக்குற நான் ஒருத்தன் இருக்கியே, இது மாத்திரமா பகவான தனியா உட்காந்துக்கணும். லோகம் முழுக்க பகவத் சுரூபம் என்ன, இந்த வாழை மரமோ விளக்கோ ஆகாசமோ சந்திரனோ சூரியனோ எல்லாம் பகவான் ஒரு ரீதியாக கட்டுறாருன்னா, அவ பார்க்க ஒருத்தன் இருக்கான அதுவும் ஒரு ரீதியாக தானே வேடிக்கையா ஒன்றும் தெரியாத போல இங்கே வந்து உட்காந்து அழறது போல கஷ்டப்படுறது போல இங்கே வந்து உட்காந்து அதுவும் ஒரு வேடிக்கை. அங்கனமா கருப்பா இருக்கிறது போல சேப்பா இருக்கிறது போல அநேக ரூபங்களா ஏற்ற மாதிரி இதெல்லாம் பார்க்கப்படுற வஸ்துவோட பார்க்கிற வஸ்துன்னு இருக்க, இதுவும் அந்த மாதிரி ஒரு ரூபம். அப்போ அதெல்லாம் பரமாத்மா உண்மையில பரமாத்மா தானே வச்சுட்டா. அப்போ இதையும் அதில் கொண்டே கரைச்சிட வேண்டியதுதான்ப்பா. சமுத்திரத்தில் ஏதோ ஒரு ஐஸ் கட்டி தனித்தனியாக வச்சிருக்கு, ஐஸ்னால பொம்மை பொம்மா பண்ணி வச்சிருக்கு. கடைசியில் ஜலம் தானே இது, அது உண்மையான எல்லாத்தையும் கரைச்சாச்சு. இதுவும் ஒரு ஐஸ் கட்டி தான். இந்த நான்கிறதுலையும் கொண்டு போய் போட்டு அதுவும் அந்த பரமாத்மா சுரூபம் தான்டாப்பா. அந்த நான்கிறதும் தனியாக இல்லை, அதை கொண்டு போய் சேர்த்து விட்டுடு அப்படின்னு. இந்த மாதிரி பேதம்ங்கிறது இருக்கிற வரையும் தான் நாம் அந்த மாதிரி அப்போ பக்தி பண்ணி ஆகணும். நமக்கு அந்த பேதம் ஒழியறதுக்கு பக்தி பண்ணி ஆகணும். பக்தி பண்ணுற நிலையிலே பேதத்தை வச்சுருந்தா பக்தி பண்ணி ஆகணும். அது உண்மையான சுரூபம் இல்லை இது. அதுக்கப்புறம் அப்போ நாம்ங்கிறதும் கடைசியில இவ்வளவும் பரமாத்மா, இவ்வளவு ஐஸ் கட்டியும் பரமாத்மா சுரூபமான சமுத்திரம் போகிறப்போ அதில் இந்த நான்கிறதும் அதையும் கொண்டு போய் கரைச்சி விட்டுறா, இது மாத்திரம் தனியாக ஒன்று வச்சுக்குவாங்க அப்படின்ட்டு பரமாத்மா விஷதே தது அனந்தரம் அதுக்குள்ளே பிரவேசிச்சு விடுறதுன்னா பிரவேசிச்சா அப்புறம் தனியாக வர்றதுக்கு இடமே இல்லை அப்படின்னுட்டு தன்மயமாக போச்சுப்பா அப்படின்னு சொல்றப்போ விஷதே தது அனந்தரம்னு சொன்ன. அனந்தரம்னா உடனேன்னு அர்த்தம். ஐஸ் கட்டியை போட்டால் கூட கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆகலாம், ஆனாலும் ஆகலாம். ஜலத்தில் போட்டால் இது அப்படி இல்லை, உடனேன்னு அர்த்தம். அதுக்கு திருஷ்டாந்தம் வியாசகுல சம்பர்த்தித ராஜகுமாரவது அப்படின்னு திருஷ்டாந்தம் ஆச்சாரியால் பாஷ்யத்தில் ஆச்சாரியாளுக்கு முந்திருந்த பெரிய ஆச்சாரியால் எல்லாரும் கூட இந்த ஸ்லோகத்தை எடுத்து திருஷ்டாந்தமாக சொல்லியிருக்கா. ஒரே ஒரு ராஜாவைத்தான் யுத்தத்துக்கு போயிருந்தான். அவனுக்கு அப்படியே அபஜயம் வந்துட்டு அப்படியே காடுகளில் அவன் சம்சாரம் கர்ப்பமாக இருந்தான் அந்த காலத்தில். அவளையும் அப்படியே கூரையில் வச்சிருந்து அப்படியே போயிட்டு இருந்தான். போயிட்டு இருந்தப்போ அவனுக்கு அபஜயம் வந்துட்டு சத்துருக்கள் வந்து அவனையும் சம்ஹாரம் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் இவ தனியாக ஒரு இடத்துல அப்படியே ஒரு காற்றுல அப்படியே சுற்றிட்டு இருக்கிறப்போ ஒரு வேடன்களுடைய ஒரு குடிசை இருந்தது. அங்கே அவளை வந்து யாரோ பெரிய ராணி போல இருக்கேன்னு நினச்சிட்டு யாரோ ஸ்திரீ இன்னாருன்னு தெரியல அவளுக்கு. ஆனால் அவளுக்கு தேஜஸ் தேஜஸ் பார்த்தாள்னா ரொம்ப உத்தம ஸ்திரீ மாதிரி இருக்கு அப்படின்னு அவளை வச்சுட்டு அங்கே ரசிச்சுருந்தா. ஒரு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தை அப்படியே வளர்ந்துட்டு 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 அந்த வேடன்களுடைய குலத்தோடையே சேர்ந்துட்டு அப்படியே வேட்டைக்கு போகிறது. அது யாரும் மாம்சம் சமைச்சாலும் அந்த மாம்சத்தை அப்படியே பச்சையாகவே சாப்பிட்றது.
ஏதாவது இப்போ பிராணிகளை போய் வேட்டை பண்ணி மாம்சம் சாப்பிட்றது, ஏதாவது உள்ள சடையும் இடையும் போட்டுண்டு அந்த ஏதாவது இலை இலைய கட்டியிருந்தால் அந்த காடுகள் இருக்க முடியாத மாதிரி இப்படியே பாட்டுக்கும் அந்த பையன் சுற்றிட்டு இருக்கான். அப்படி இருக்க ரொம்ப நாளாச்சு. அப்புறம் எந்த ராஜா வந்து அபஜயப்பட்டானோ அந்த ராஜாவுக்கு கொஞ்சம் முதல்ல ஜெயிச்சானோ அந்த ராஜா இவனை அபஜயப்படுத்தி அந்த ராஜாவுக்கு கொஞ்சம் பலம் குறைஞ்சது. அப்போ இந்த மந்திரிகள் எல்லாரும் பழைய ராஜாவிடத்துல மந்திரிகள் எல்லாம் சேர்த்து வாஸ்தவத்தில் அப்போ கர்ப்பஸ்திரியாக இருந்தா எங்கேயாலும் அந்த புத்தனா பிறந்திருந்தா அந்த வம்சம் இருக்கத்தான் வேணும், எப்படியாவது இந்த சமயத்தை பார்த்து நான் இந்த ராஜாவை கண்டுபிடிச்சி திரும்பியும் நம்முடைய ராஜ்யத்தில் கொண்டு போய் நம்ம வாஸ்தவமான ராஜாவை அந்த வம்சத்தில் இருந்தவனை ஸ்தாபிச்சுடணும்னுட்டு நினச்சிட்டு இப்படியே சுற்றினா அங்கே எந்த இடத்துல கடைசியாக இவன் மறந்தாலும் அந்த பிராந்தத்தில் எங்கேயாவது இருந்தாலும் விசாரிச்சோமானா சமாச்சாரம் தெரியுமான்னு இப்படியே சுற்றினான். சுற்றிட்டு வரப்போ ஒரு வேடா குளம் இருந்தது. அதில் ஒரு பையனை பார்த்தா, இவன் பையனை பார்த்தா ராஜலட்சுமி போல் இருக்க, ஆனால் வேஷத்தெல்லாம் பார்த்தோமானா தேஜஸை பார்த்தா உள்ளே எப்படி இருக்குது, வேஷத்தெல்லாம் பார்த்தா அவனும் வேட நாட்டம் தான் இருக்கான், என்ன கத்துறான் கத்துறான், இது எடுத்துன்னு வரான், அங்கே அணில் குத்துறான், இப்படி பண்ணிட்டு இருக்கான், ஓடுறான், இன்னும் தோலெல்லாம் கட்டின்னு இருக்கான் இப்படின்னுட்டு இதெல்லாம் இதை பார்த்து யாராவது இங்கே இருக்கணும் போல் இருக்குன்னு அவளுக்கு சந்தேகம் இருந்தது. அப்புறம் அங்கே போய் கழவாளாக இருக்கிறவாள, இது ஏது பையன், ஆறு பையன், எந்த வேடனுடைய உள்ள என்ன சமாச்சாரம் அப்படின்னு ஒரு வேலை இருந்தால் அவ கூட காலமாயிட்டா, அதுக்கப்புறம் தாயார் கூட காலமாயிட்டா கொஞ்ச நாள் நான். அப்புறம் இந்த பையன் தான் இருக்கான். அப்புறம் யாரோ தெரியாது, நல்ல ஒரு கர்ப்பவதியாக தனியாக வந்தா, எங்கள் வீட்டிலலாம் எங்கள் ஜாதி இல்லை, எங்கள் இது இல்லை, ஆனால் அவளை நாங்கள் ரட்சித்தோம், அதுலேருந்து ஒரு குழந்தை பிறந்து அது எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டான். இத்தனை வருஷம் ஆச்சுன்னு சொன்னான். அவன் என்னவா இருந்தான்னா இந்த மாதிரி லட்சணங்கள்லாம் நல்லா சொன்னான். சரி, உடனே வந்து அந்த பையனுக்கும் ஒன்றும் தெரியாது. அதனால் அப்பா இந்த மாதிரி இது நீ பிறக்கிற வருஷத்தில் இது மாதிரி கர்ப்பமாக இருந்தது, ராஜாவுடைய இதாகிட்டுது, அதுலேருந்து வந்தான் இந்த அந்த உன்னுடைய தாயார் தான் பட்ட மகிழ்ச்சி ராணி இது வந்தோன்னு சொன்ன உடனே அப்போது இவனுக்கு இது வரைக்கும் இருக்க முடியாத ஒரு தாம் வந்து அந்த வேடனுங்கிற நினைவு இது வரைக்கும் இருந்தது, அந்த வேடனுங்கிற எண்ணம் தட்சணத்தில் மாறி நாம் ராஜபுத்திரன்ட்டு தட்சணத்திலேயே அறிவு எப்போ வருதோ அப்போவே அவன் ராஜபுத்திரன் ஆகிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் அறிவுங்கிறது வந்துட்டுதானா அதுக்கப்புறம் ராஜபுத்திரன் ஆகிறதுக்கு இதான அதுக்கு இது வேற ஒன்றும் தேய்ச்சி வச்சு ஒன்றும் பண்ண வேண்டாம், தட்சணத்தில் ஞானத்தினாலேயே அவன் ராஜபுத்திரன் ஆகிட்டாங்கிற மாதிரி. அப்பா நீ வந்து எல்லாம் பரமாத்ம சுரூபம் தாண்டாப்பா, ஒவ்வொரு இடத்துல ஒரு உபாசி ஒரு மாயையை வச்சுட்டு வெவ்வேறையாக அப்படியே தோணின்னு இருக்கு, கஷ்டம் சுகம் அப்படிலாம் தோணின்னு இருக்கு. வாஸ்தவத்தில் உள்ளே இருக்க முடியாத பார்க்கிற ஞானமானது சாட்சாத் பரமாத்ம சுரூபம் தான் அப்படிங்கிறத தெரிவித்து விஷதே அனந்தரம் அந்த தத்துவ ஞானம் வந்த உடனே சாட்சாத் பரமாத்ம சுரூபத்தோட ஒன்றா பொறுத்துனா பரமாத்ம சுரூபமாகவே ஆயிடுறதுன்னு அர்த்தம். பரமாத்ம சுரூபமாகவே இருக்குது, இல்லாதது யாரும் இல்லை.
இல்லாதது ஆகவே முடியாது. பரமாத்ம ஸ்வரூபமாக இருக்கிறது வேறையாக தோணின்னு இருக்கு நமக்கு. அந்த தோற்றம் அஜ்ஞானத்தினால் ஏற்பட்ட தோற்றம் நிவர்த்தி ஆகிட்டுதுன்னா வெளியேறுன்னு பிரகாசிச்சுடுறது. மேகாபாயே அம்சுபானிவ, நோ மப்பு மூடின்னு இருக்குன்னா போச்சுன்னா பளிர்னு பிரகாசிக்கிற மாதிரி இது ஸ்வஸ்வரூபமாக அது நித்திய சுத்த புத்தமாக இருக்க முடியாத மகாப்பிரகாசமான ஒரு பரமாத்ம ஸ்வரூபமாக, பரம ஆனந்தகனமான பரமாத்ம ஸ்வரூபமாக இதனுடைய ஆத்மா தட்சணத்தில் பிரகாசிச்சுடுறது அப்படிங்கிற அர்த்தத்தை தெரிவிக்கிறதுக்காக தான் அப்பா தத்துவதா அவனுடைய சுரூபம் எதுன்னுட்டா, எப்போ அவன் தத்துவதா அவனுடைய சுரூபம் தெரிஞ்சுக்கிறதுன்னா அப்போ நான் தெரிஞ்சுக்கிறது இல்லை, அப்போ நானே ஆகிட்டேன்னு அர்த்தம். பக்தியினாலும் உன்னுடைய சுரூபம் தத்துவஸ்வரூபம் தெரிஞ்சுட்டேன், அப்போ உன்னுடைய தத்துவஸ்வரூபம் தெரிஞ்சுட்டேன்னு இல்லை, உன்னுடைய தத்துவஸ்வரூபம் இருக்கு அதுதான் நானும் தெரிஞ்சுட்டேன்னு அர்த்தம். அதுக்குள்ளே பிரவேசிச்சுட்டேன்னா அதுவாயிட்டேன்னு அர்த்தம். தற்சமயத்தில் நான் உன்னை பக்தி பண்ணினேன்னா அந்த பக்தியினுடைய பலம் யா தத்பாவா பக்தி தான். யாவான் எஸ்டாஸ்தி யஸ்மாத்தின் நிறைஞ்சவன் நான் தெரிஞ்சுட்டா இந்த நான்கிற ஒரு குறைஞ்சது இருக்கே, இந்த குறைஞ்சையும் சேர்ந்து நிறைஞ்சதுல சேர்ந்து போயிடுறது. ஏன்னா நிறைஞ்சது நிறைஞ்சதுன்னு ஒன்று சொன்னோம்னா இன்னொரு சாமான் இருந்தால் அது நிறைஞ்சதாகாது. எல்லா சாமானும் அதுக்குள்ளே அதுவாகிட்டா தான் அது நிறைஞ்சது. ரெண்டாவது சாமான் ஒன்று இருந்தால் இது நிறையாது. அது ஒன்று இது ஒன்று, அந்த அது இருக்கிற இடம் வரைக்கும் இதுக்கு ஒரு